வணக்கம் நண்பர்களே, புதிய காலிப்பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது தருமபுரி மாவட்டத்தில் தான் இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. தருமபுரி மாவட்டத்தில் உள்ள சமூக நலத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் சட்டங்கள் மற்றும் திட்டங்களை பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், மேலும் அனைத்து துறைகளிலும் ஒருங்கிணைந்த மத்திய மற்றும் மாநில அரசு சார்ந்த திட்டங்களை விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதன் மூலம் பொதுமக்கள் பயன்பெறும் வழிவகை செய்ய சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையில் கீழ் மாவட்ட மகளிர் அதிகார மையம் செயல்பட்டு வருகிறது. தற்போது தருமபுரி மாவட்டத்தில் மாவட்ட மகளிர் அதிகார மையத்தில், அதாவது மாவட்ட மகளிர் அதிகார மையத்தில் உள்ள காலிப்பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு தான் இந்த அறிவிப்பு. இது வந்து ஒப்பந்த அடிப்படையில் தான் பணியாளர்கள் வந்து தேர்வு பண்ணுறாங்க. இது வந்து முற்றிலுமே வந்து ஒப்பந்த அடிப்படையில் தான், பெர்மனன்ட் ஜாப் கிடையாது, நிரந்தரமான பதிவான வேலை கிடையாது, டெம்பரரி ஜாப் தான். நேம் ஆஃப் the posting அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலின வல்லுநர், ஒரே ஒரு காலிப்பணியிடங்கள் தான் அறிவிச்சிருக்காங்க. இதில் வந்து கிராஜுவேட் முடிச்சா, அதாவது டிகிரி முடிச்சிருக்கோம். டிகிரியில் வந்து சோசியல் ஒர்க்கர் அந்த other social discipline post of the graduate will be the, அதாவது நீங்கள் வந்து டிகிரியில் வந்து சோசியல் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்துக்கோங்க. எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது working with the government and non government organisation, இந்த கவர்மெண்ட் இல்லை, அதாவது நான் கவர்மெண்ட்டில் வந்து ஏதாவது இதில் வந்து நீங்கள் வந்து 3 இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும். மந்த்லி சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21,000 ரூபா கொடுத்துருக்காங்க. இப்பதவிக்கான விண்ணப்பங்கள் மற்றும் தகவல்களை தருமபுரி மாவட்ட வெப்சைட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். விண்ணப்பிக்க தகுதியான நபர்கள் தங்களது சுய விவரங்களை வந்து 15/11/2025 அன்று மாலை 5 மணிக்குள் பழைய மாவட்ட ஆட்சியர் வளாகம், மாவட்ட சமூக நல அலுவலகம், கூடுதல் கட்டிடம் என்ற முகவரியில் வந்து நேரில் அல்லது தபால் மூலமாக அனுப்புமாறு அனுப்பி வைக்க தெரிவிக்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அவங்க வந்து தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. அந்த தொலைபேசியின் வாயிலாக கூட நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்ளிகேஷன் ஃபார்ம் பற்றியோ இல்லை வந்து இவங்க நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க, நோட்டிஃபிகேஷனில் எதுவும் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து தொலைபேசியின் வாயிலாக கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தொலைபேசியின் வாயிலாக நீங்கள் எத்தனை, அதாவது திங்க டு வெள்ளிக்கிழமை, அதாவது திங்கக்கிழமை வந்து 10 மணிக்கு மேலே 5 மணிக்கு உள்ள வெள்ளி வரைக்கும் நீங்கள் வந்து கால் பண்ணிக்கலாம். லீவு நேரம், அதாவது அலுவலகங்கள் இருக்க நேரத்தில் நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. லீவு நாட்களை வந்து கால் பண்ணி என்னென்னா ஃபோன் எடுக்க மாட்டாங்க. அதனால் லீவு நேரம் பண்ணாமல் நார்மலான நாள்களில் வந்து நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. ஆல்ரெடி நம்ம வந்து மேலேயே வந்து கொடுத்துருக்காங்க, முகவரி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் கீழே ஒரு முகவரி வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் அனுப்ப வேண்டிய முகவரி தான் மாவட்ட சமூக நல அலுவலர், மாவட்ட சமூக நல அலுவலகம், கூடுதல் கட்டிடம், மாவட்ட ஆட்சியரகம், தருமபுரி. இந்த அட்ரஸ் தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அனுப்பணும். இதில் வந்து நீங்கள் அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா இதை விட டீட்டெயிலாக இருக்கும். ஏன்னா இதான் நோட்டிஃபிகேஷனு. இதில் விட டீட்டெயில்னால் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபஸ்ட் பேஜாக இருக்கும். அதுக்கு பின்னாடி வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மோட என்னென்ன அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து அப்ளிகேஷன் ஃபார்முக்கு பின்னாடியே வந்து கொடுத்துருப்பாங்க. அதிலே உங்களுக்கு விளக்கமாக கொடுத்துருப்பாங்க. செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணணுமா இல்லை அட்டஸ்டட் வாங்கணுமா, அரசு பதிவு பெற்ற உயர் அதிகாரிகிட்ட வந்து நீங்கள் வந்து அட்டஸ்டட் வாங்கணுமா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் மற்றும் எல்லாமே அதில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மோடு வந்துடும். அப்ளிகேஷன் ஃபார்மோடு இருக்கும். நீங்கள் எதுவும் டவுட் இருந்தால் நீங்கள் அதில் கூட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.